Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் செப்பனியா 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தம்முடைய அன்பின் நிமித்தம் அவர் அமர்ந்திருப்பார் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவாதி தேவனே வந்து நான் மேல அளவற்ற அன்பு வைத்திருக்கிறேன் என்று சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அது மட்டுமல்ல, அந்த அன்பினாலே நம் பேரிலே அவர் மகிழ்ந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஒரு பழைய பாடலின் வரிகள் இவ்விதமாய் உண்டு. அரபிக்கடல் வற்றினாலும் தேவன் அன்பு கடல் வற்றுமா என்று சொல்லி, பசிபிக் கடல் வற்றி போனாலும் தேவனுடைய பாசக்கடல் வற்றுமா என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க கடலிலே சமுத்திரத்திலே இவ்வளவு லிட்டர் தண்ணி இருக்கிறது என்று சொல்லி நம்ம கணக்கிட முடியும் என்று சொன்னால், தேவனுடைய அன்பு அவைகளை பார்க்கிலும் அதிகமாய் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் உங்க மேலே எவ்வளவோ அன்பு வைத்திருக்கிறார். உங்களை எப்படி நேசிக்கிறார், அளவில்லாம உங்களை நேசிக்கிறார். The love without limits, அளவே இல்லை. இது அரபிக்கடலை விட பெரியது, பசிபிக் கடலை விட பெரியது. அதில் இருக்கிற அந்த தண்ணீரை எல்லாம் நாம் மொண்டெடுத்து இவ்வளவா இருக்கிறது என்று கணக்கிட்டாலும் அவைகளை பார்க்கிலும் இயேசுவின் அன்பு பெரியதா இருக்கிறது. உன் பேரில வைத்திருக்கிற அன்பு ரொம்ப பெரியதாய் இருக்கிறது. அல்லேலூயா. எரேமியாவின் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிற பொழுது 31:3 நீங்கள் படிச்சீங்கன்னா இந்த வார்த்தையில் தேவன் இப்படி தான் சொல்வார். ஆம், அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்ளுகிறேன் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நம்மளை அந்த அளவற்ற ஒரு சிநேகத்தை தேவன் உன் பேரில் வைத்திருக்கிறார்.
யார் ஒருத்தவங்க மேல ரொம்ப அன்பை வைத்திருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த நபருக்காய் எதையும் செய்ய அவங்க ஆயத்தமாய் இருப்பார்கள். உலகத்துல நம்ம பார்க்கிறோம். ஆனால் இங்கே தேவாதி தேவனுடைய அன்பு மகா பெரியதாய் இருக்கிறது. அல்லேலூயா. ரோமர் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிற பொழுது 5ஆம் அதிகாரத்தில் அந்த வசனங்கள் எவ்விதமாய் சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையிலே கிறிஸ்து நமக்காய் மரித்ததினாலே. நான் மறுபடியும் அந்த வார்த்தையை படிக்கிறேன். நாம் பாவிகளாய் இருக்கையிலே கிறிஸ்து நமக்காய் மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். அல்லேலூயா. When you are still sinners, நம்ம பாவிகளாய் இருக்கும் பொழுது இயேசு நமக்காய் அவர் மரித்தார். அவர் தன்னுடைய மரணத்தின் மூலமாய் வேதம் சொல்லுகிறது, தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். உங்க மேல உயிரை கொடுக்கிற அளவுக்கு அவர் அன்பு வைத்திருந்திருக்கிறார். அல்லேலூயா. இதை விட ஒரு பெரிய பாக்கியம் என்னவாய் இருக்கிறது எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. அப்ப இயேசுப்பா என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் உன் மேல எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறேன் நீ நினைத்து பார்த்திருக்கிறையா, யோசித்து பார்த்திருக்கிறையா? அப்ப இயேசுப்பா என்ன விரும்புறாரு? நான் உன்னை இந்த அளவுக்கு அளவு கடந்து நேசிக்கிறேனே, அவர் செய்கிறதெல்லாம் உன் மேல அக்கறையாய் உன்னை விசாரிக்கிறது, உன் பாரத்தை சுமந்து கொள்வது. வேதத்தை வாசிக்கிறோம், ஒரு தகப்பன் சுமக்கிறதை போல அவர் நம்மை சுமந்து கொண்டு வந்தார். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் உன்னை சுமந்து கொண்டு வருகிறார் இந்த அப்பா. நீ கண்ணீர் விட்டு அழும் பொழுது, மனம் உடைந்து என்ன செய்வதென்று அறியாத பொழுது, ஒரு அம்மா மாதிரி உன்னை அப்படியே உன்னை அரவணைச்சு, உன்னை ஆறுதல் படுத்தி, உன்னை தேற்றி, மறுபடியும் உன்னை செட் பண்ணி, உன்னை டியூன் பண்ணி, நீ பயப்படாத, மறுபடியும் உன்னால முடியும், செய்ய முடியும் என்று சொல்லி ஒரு தாயை போல அந்த அன்பு, அந்த அகாப்பி அன்பு, அந்த மாறாத அன்பு, அந்த நித்திய அன்பு அப்படியே உன்னை மூடி உன்னை ஸ்ட்ராங் பண்றாரு பாரு, ஸ்ட்ரென்த் பண்றாரு பாருங்க. ஓ my grace, ஹல்லேலூயா. எங்குமே பார்க்க முடியாது அந்த தேவாதி தேவனுடைய அன்பாய் இருக்கிறது. அப்ப அவருக்கு ஆசை என்ன தெரியுமா? நாமும் அவர் அப்படியே நேசிக்கணும் என்று சொல்லி அவர் விரும்பினதுனால பரிசுத்த ஆவியாய், பரிசுத்த ஆவியின் மூலமாய் வேதம் சொல்லுகிறது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களை ஊற்றப்பட்ட that same love of God. தேவன் உன்னை எப்படி நேசிச்சாரோ அதே மாதிரி அந்த அதே அன்பையும் நம்ம மேலே ஊற்றி, இதில் உலக அன்பு வந்துடக்கூடாது இல்லை, மாய்மாலமான அன்பு வந்துடக்கூடாது. அப்போ தேவன் அதே அன்பை ஊற்றி அவர் என்ன சொல்றாரு? அந்த அன்பை கொண்டு என்னை நீ நேசிப்பியா? அந்த அன்பை கொண்டு என்னிடத்தில் அன்பு கூறுவியா? ஏசப்பா தான் விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, தேவன் உன்னை நேசித்த விதத்தையும் உனக்காய் எல்லாவற்றை செய்ய துணிந்த அந்த அன்பை நீ நினைத்துன்னு சொன்ன வேதம் சொல்லுது, அன்பு திரளான பாவங்களை மூடும். நம்ம மற்றவங்களுக்கு அன்பு காட்டுவோம். இந்த உலகம் அன்பை அறியாமல் சீரழிந்து கொண்டிருக்கிறது. வாலிப பிள்ளைகள், ஆண்கள், வாலிப பெண்கள் என்று சொல்லி இந்த உலகம் அந்த அன்பை பார்க்காமலே இங்கே போய் கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதமாக தான் சொல்லுது, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே நம்மளை பார்த்து என்ன சொல்றாரு? இப்ப நம்ம மேல் அன்பு வைத்த தேவன், நீங்கள்லாம் என் பிள்ளைகள் என்று சொல்லுகிறார். நீங்கள்லாம் என்னுடையவர்கள் என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிறதுனால என்ன நடக்குது? பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியதென்று பாருங்கள். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏசப்பா சொன்னாரு, இவ்வளோ பெரிய அன்பை, இந்த அளவற்ற அன்பை, நித்திய அன்பை நீ மறந்துட்டு உலகத்துக்குள்ள போய் நீ அன்பு கூர்ந்தினா, 1 யோவானிலே நாம் வாசிக்கிறோம், 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. அந்த பிதாவாகிய தேவன் தான் பார்த்தாரு, ஐயோ என் பிள்ளைகள் அழிந்து போவார்கள் என்று சொல்லி குமாரனை இயேசுவை இந்த பூமிக்கு இரட்சகராய் அனுப்பினார். அவர் வந்து தன்னை வெறுமையாக்கி சிலுவையின் மரணம் மட்டும் தன்னை தாழ்த்தி ரத்தம் சிந்தியதினாலே அந்த மீட்பு ரட்சிப்பு உண்டானது. நான் அவர் போகிற பொழுது தனிமை விடுக்க விரும்பல. சொன்னா, நான் பரிசுத்தாவியாகிய தேற்றவாளனை அவங்க கூட இருக்கும்படி நான் செய்வேன் என்று சொல்லி அந்த மகிமையான பிரசன்னத்தை நம்மோடு விட்டு சென்றிருக்கிறார். அந்த பரிசுத்தாவினால நம்முடைய உள்ளத்தில் அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது. உன்னுடைய உள்ளத்தில் இன்றைக்கு என்ன நிறைந்திருக்கிறது? நீ தேவனுடைய அன்பினால முழுமையா நிறைக்கப்பட்டிருக்கிறாயா?
அந்த விலையேறப்பெற்ற அன்பு உங்களை மறைத்திருக்கிறதா? உங்களுடைய மனசை முழுசு நீங்க அலசி ஆராய்ந்து பார்த்தால் பரிசுத்தாவினாலே ஊற்றப்பட்ட அந்த தேவ அன்பு உங்களுக்குள்ள ஆளுகை செய்கிறதா? அல்லது உலகம், உலகத்தில் உள்ளவைகளும் அந்த கிறிஸ்துவினுடைய சுவாபமற்றவைகளும் இருக்கிறதா? இந்த காலையில நம்மை அந்த தேவ அன்புக்குள்ளாய் சமர்ப்பித்து ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி நாம ஜெபிக்கலாம். கடலை விட பெரியதா இருக்கிற உம்முடைய அளவற்ற அன்புக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. எங்களை எவ்விதமாய் நீ நேசிக்கிறீர். ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்பு அது மாறாததாய் இருக்கிறது, எங்க மேல அதிகமாகவே கொண்டிருக்கிறதப்பா. ஆனா நாங்க பிரதி பலனாய் உம்முடைய அன்பை பெற்றுக்கொண்ட நாங்கள் ஆண்டவரே, இது ஒரு வழி முறைப்படி இயேசுதான் அன்பு செய்யணும்னா அன்பு செய்ய தேவையில்லை என்று சொல்லுகிறபடியே நாங்கள் இருக்கிற நிலைமை மாறட்டாப்பா. நாங்களும் எங்களுக்குள்ளே நீர் ஊற்றி இருக்கிற அந்த தேவ அன்பை கொண்டு உம்மை அதிகமாய் நேசிக்குமோடு நெருங்கி நடக்கிற பாக்கியத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. அந்த அன்பினுடைய விலையை நாங்கள் புரிந்து கொள்ள உதவி செய்வீராக ராஜா. இந்த உலகம் மாய்மால போலியான அன்பை கொண்டு ஜனங்களை சீரழித்து கொண்டிருக்கிறதிலிருந்து எங்களை விடுவிப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அந்த நிறைவான அன்பினாலே மூடும். உம்முடைய உள்ளத்துல கசப்போ வெறுப்புகளோ விசுவாசத்தினால் வராத எதுவும் உம்முடைய வாழ்வில் இல்லாதபடி இந்த காலையிலே ஒரு விஷயம் உம்முடைய அன்பினாலே நிரப்புவீராக. உம்முடைய பிள்ளைகளை வேலி அடைத்துக் கொள்ளுங்க ராஜா. உம்முடைய அன்பினாலே இவருடைய குடும்பத்தையும் உம்முடைய வாழ்க்கையும் இவருடைய வீடுகளையும் சபைகளையும் இவர்கள் கட்டுவார்களாக இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.